அந்த அக்கா விண்மதி அக்கா அவர்கள் முத்திப்பேருரையாற்றுவார். வரவேற்பு.
இங்க வந்துருங்க சார். இது கொஞ்சம் கையில அப்படியே கூட வச்சுக்கோங்க.
ஏன்னா நம்ம இதுவரையும் யாரும் பெண்களுக்கு கொடுக்கல.
கையில வச்சு
கையில கையில
திடீர்னு அதே ரெண்டு ஒண்ணா வச்சு.
மாட்டிக்கலாமா?
ஆ, மாட்டிக்கோங்க.
கிளிப்பை போட்டுக்கலாமா?
கிளிப்பு மாட்டிக்கோங்க.
அந்தமே சிந்தை பதிந்த சந்தன கந்தங்கமழும் எந்தை முனி தந்தை தந்தையே. வந்தோரு தந்தேசி யந்திர விந்திர மந்திரம் இந்தே செந்தூரும் சிந்தாமணி தந்து பந்தமதறிந்தெறிந்து சந்ததம் உரிந்தெழவும் சிந்தை சிந்தும் காணேரி ஏழோ. வந்தது போதிந்து சிவ சந்திர வசந்த நிலை அந்த மாமு வந்தாதீராந்தோ. ஆதர இனத்து அனந்தர்கள் தந்தை, மூதுரைநாத முனிதேவர் தந்தை, மெய்வழி பிறக்கும் விண்ணோர்கள் தந்தை, செய்யரும் சாலை சீவேசர் தந்தை, தாயின் மிக்கா கருணை கொண்ட தனிக்கலா நிதியோர், நம் பிறவி பிணி தீர்க்கும் பேரின்ப மருந்து, உடுக்கை சங்கு உடுக்கை சங்கு முத்திராலங்க தடக்கை அலங்காரர், நம் தலைகார்க்கும் தர்மம் செய்யும் தர்ம தேவர், நம் குலதெய்வம் மூக்குக்கு வெளியே மூச்சோடா தவமுடைய ஊன் உறக்கமற்ற நமது தெய்வம் அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி நமஸ்கரித்து நம் குருட்சேத்திரத்திலிருந்து வந்திருக்கும் நம் ஜீவ பிறவியர்கள் அனைவருக்கும் மற்றும் நம் சிவகாசி பிறவியர்கள் அனைவருக்கும் மெய்வழி என்றால் என்ன என்று நாடி வந்திருக்கும் பிறவியர்களுக்கும் எனது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருண் பதவிக்காய் ஆனதி உடம்பு அழியா மோட்சத்திற்காய் எடுத்து இவ்வுடல் என்று அறிவறிவு பாடத்தில் நம் தெய்வம் அருளி இருக்காங்க. அது எப்பேற்பட்ட மகோன்னதமான பதவிக்காக நம்ம தெய்வம் இந்த மனித தூலத்தை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்க நமக்கு அருளிதான் நமக்கு என்னங்கிறது புரியுது. இந்த மனித பிறவி சாதாரணமா கிடைக்கிறது இல்ல. நீ மனித தூளம் எடுக்கணும்னா அதுக்கு எதுக்காக கொடுக்கணும்னு சொன்னா, நீ இறுதியா அந்த நித்திய வாழ்வை வந்து அடையணும், என்னுடைய திருப்பாதத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி அதற்கு உதவி பொருளாக காலம், நியதி, கலை, வித்தை, ராகம், புருஷன், சுத்த மாயை என்ற ஏழு வகை அமானிதங்களை கொடுத்து இந்த மனித பிறவை கொடுத்து அனுப்புகிறார்கள். அந்த அமானிதங்களாகிய முதலாக வருவதாக காலம் என்றது என்னவென்று பார்த்தோமானால், உனக்கு கொடுத்திருக்கும் வயது, நீ வந்திருக்கும் காலம் ரெண்டுமே இருக்கு. இந்த வயதை நம்ம பயன்படுத்தி, வந்திருக்கும் காலத்தை பயன்படுத்தி ஒரு தேவ குருபிரானை நாம் தேடி அடைந்து அந்த நித்திய வாழ்வை அடைவதற்காகவே கொடுக்கப்பட்டது. இதுக்காக நம்ம செலவழிக்கிறோமானா இல்ல. ஆனா நமது தெய்வம் அவர்கள் தான் உனக்கு கொடுத்துள்ள அந்த நூறாண்டு காலத்தை இளமை, முதுமை, நோய் அப்படின்னு கல்வி, உன்னுடைய கவலைகள், தரித்திரம் இப்படியே செலவழிச்சு வீணாக்காம மோட்சம் என்ற பேச்சுக்கே இடமில்லாம நீ ஆக்கிடுறியே, நீ மேலொருவனாகி என்னிடத்தில் சார்ந்தீனா உனக்கு அந்த பதவி அளிக்கிறேனே அப்படின்னு நம்ம எல்லாம் கூவி அழைக்கிறாங்க. நம்ம நினைக்கிறதெல்லாம் விட்டு எண்ணுகின்ற நல்ல எண்ணம் அனைத்தையும் என்னன்னா எல்லா சித்தி முத்திகளையும் அளிக்கும் தனிப்பெரும் தெய்வமாக நமது தெய்வம் அவர்கள் நமக்கு உடனிருந்து நமக்கு அந்த முத்தி செயலை அளந்து கொண்டிருக்கிறார்கள். நியதி என்று பார்த்தால் நியமம், விதி விதிமுறைகள், சட்டதிட்டங்கள். மனுவாக பிறந்த நாம் ஒரு தேவ குருமானின் அவர்களுடைய சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு அந்த நித்திய வாழ்வை அடைய வேண்டும். அதற்காகவே நமது பெருமான் அவர்கள் நமது சபையில் அங்கத்தினராக சேர வேண்டும் என்றால் கள், கொலை, களவு, காமம், பொய் என்ற பஞ்சமா பாதங்களை தவிர்த்து நின்றால்தான் நீ இந்த சபையில் அங்கத்தினராக சேர முடியும் என்ற விதிமுறையை வைத்துள்ளார்கள். இல்லை என்றால் நீ மனிதனாகவே இருக்க முடியாது என்பதால் எல்லா பாவங்களுமே இந்த இதுல அடங்கிருது. இந்த போதைப் பொருள் சா சாப்பிடுறது, புகை பிடிக்கிறது, எதை பார்த்தனாலும் இந்த கழுங்கிறதுல அடங்கிருது. அதுவே எல்லா பாவங்களையும் செய்யறதுக்கு பெரிய தூண்டுதலா இருக்குங்கிறனால இதை தவிர்த்து நின்றாதான் நீங்க வந்து யாரும் இந்த மெய்வழியை பின்பற்ற முடியுங்கிறத நம்ம தெய்வம் கொண்டு வந்துட்டாங்க முதைய. அப்ப அவங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அவர்கள் திருப்பாதங்களை நாம் பற்றி கொண்டோமானால் நித்திய வாழ்வை அடைய எளிமையாக அடைய முடியும். அடுத்ததாக கலை என்பதாகும். கலை என்பது கலைகளின் சிகரமாகிய சாகாக்கலையை நீ பெறுவதாகும். அந்த சாகாக்கலையை பெறுவதுன்னா சாதாரண விஷயமா இருக்குமா? எல்லா கலையும் படிச்சுக்கலாம், அந்த சாகாக்கலையை எளிதில் பெற முடியாது. சாகாக்கலையை எப்படி பெறுவது என்றால் அவர்களுடைய அருளமுதத்தால் தான், அவர்களை பின்பற்றிக் கொள்வதால் தான் நாம் பெற முடியும். கலை என்பது எழுத்தல்ல, அது தேவநாத ஒலியில் நின்று தோன்றுகின்ற இன்பம். அது செவிச்சுவையாக உனக்கு அருளப் பெறும்போது அது உண்டு அனுபவிக்கும் சுவைக்கு இணையான சுவை வேறு இல்லவே இல்லை. அதை செவிச்சுவையா உண்ண உண்ண உனக்கு ஆசான்மால் அன்பு பெருகுகிறது என்கிறார் என்று நம் தெய்வம் ஒருவர் அருளி இருக்கிறார்கள். நம்ம அன்பு எவ்வளவு கூட்டுறோமோ அத மாதிரி மூணு பங்கு அன்பு அவங்க நம்ம மேல இரக்கத்தை காட்டி நம்ம அந்த யமன்பதியில் வெற்றி காண செய்கிறார்கள். அடுத்து வித்தை. வித்தை என்பது வித்தைனா என்னன்னே தெரியாது. நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம் இந்த வில் வித்தை, வாழ் வித்தை, இப்படி இதுதான் வித்தைங்கிறது போல அப்படின்னு. ஆனா நம்ம தெய்வம் அவர்கள் தான், நமது குருபிரான் அவர்கள் தான். வித்தை என்பது வித்து உள் அடங்குவது. இறுதி தருவாயில் ஒரு மனிதனுக்கு வித்து உள் அடங்குவது. வித்து உள் அடங்கி நீ பரிசுத்த பிரயாணம் பரிசுத்தமாக அடக்கம் ஆகுவதுதான் வித்தை என்று அருளியிருக்கிறார்கள். இதுதான் பிரம்ம வித்தை. அந்த பிரம்ம வித்தையை கற்று நமக்கு கற்பிக்கும் ஆசானாக நமது குருபிரான் அவர்கள் நமக்கு இருந்து இறுதி தருவாயில் பத்து பரிசுத்த அடையாளங்களுடன் நம்மை அடக்கம் செய்ய நமக்கு உறுதுணையாக நின்று அந்த திருச்செயலை இன்று வரை இன்னும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ராகம். ராகம் என்பது வந்து தொனி. தொனி எதுக்கு இறைவன் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தொனியால அந்த இறை பெருமானை, அந்த திருக்குமரரை நாம் பாடி புகழ்ந்து பாடி பேசி அவர்கள் அருளமுத்தை கேட்டு பாடுவதற்காகவே தான் நமக்கு இந்த தொனி கொடுக்கப்பட்டது. இந்த வாக்கறிவும் கொடுக்கப்பட்டது. இந்த வாக்கறிவு எதற்காக கொடுக்கப்பட்டது? எந்த விலங்கினத்துக்கும் எதற்குமே இது கொடுக்கவில்லையே. அது வெறும் கத்திரைக்கு தானே அந்த தொனி இருக்குது. ஆனா மனுவுக்கு மட்டும் இந்த இந்த வாக்கறிவு இந்த தொனி கொடுத்திருக்கு. ஆனா இதை நம்ம இதுக்காக ப பயன்படுத்துறோமானா உலக வாழ்க்கைக்காகவே செலவழிச்சுக்கிறோம். ஆனா நம்ம தெய்வம் அவர்கள் நமக்காக சதுர் வேதங்களை இறக்கி இருக்கிறார்கள். இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழும் கமலும் சதுர் வேதங்களை இறக்கி அருளி அதை நம்மளை ராகத்தோட தொனியோ தொனி கொடுத்து பாட வைத்து பேச வைத்து அவர்கள் திருப்புகழை பாட வைத்து நமக்கு அந்த முத்தி செயலையை அடைவதற்கான வழியை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் அந்த மான்மியம் எல்லாம் வந்து தெய்வம் வந்து சொல்றாங்க, மான்மியத்தோட ராகம் வந்து பதும ராகம்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு ராகத்தோட வகையெல்லாம் தெரியாது, அதுவும் நமக்கு அவங்க அருள்றதுனாலதான் தெரியுது. பதும ராகங்கிறது அந்த ராகத்தை கேட்கிற ஒரு பதமம்னா பொம்மை, பொம்மை கூட தலையசைக்குமா? நம்ம வந்து இந்த உலக வாழ்க்கையிலே பொய்யுலக வாழ்க்கையிலே உழன்று கிடந்து பொம்மைகளாக மெய்யுணர்வு இன்றி பொம்மைகளாக இருக்கும் நம்மையெல்லாம் தலையசைத்து அந்த மெய்யில் இசைக்க வைப்பதற்காக அந்த பதுமராகத்தில் தெய்வ மான்மியத்தை இறக்கி அருளி இருக்கிறார்கள். அடுத்ததாக புருஷன். புருஷன் என்பது நீ தேவனாவதற்குரிய ஆண்மையை பெறுவதாகும். அப்ப அந்த ஆண்மை என்பது என்னவென்றால் தூங்காமை, கல்வி, துணிவுடைமை, நீங்கா நிலம் என்ற நான்கு ராஜநிலைகளை பெறுவதாகும். தூங்காமைங்கிறத நம்ம நினைச்சோம்னா இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது. இந்த தூள பண்டிதர் யார்கிட்ட போனாலும் சரி, எந்த நோயினாலும் சரி, பிணி தீர்க்கிறதுக்கு முத தூங்குறதுக்கு தான் அவங்க வந்து மருந்து கொடுக்கிறாங்க. ஆனா நமது பெருமான் ஆகிய ஜீவ பண்டிதர் அவர்கள் தூங்காம இருக்கிறதுக்கு தான் பிறவி பிணியை நீக்கிறதுக்கு மருந்து கொடுக்கிறாங்க. அதற்காக தான் நம்ம சாலை என்பதில் இரவெல்லாம் பார வணக்கம், புத்த பகவான் தீர்க்க தரிசனம் மற்றும் வணக்க முறைகள், வஞ்சனை எழுச்சி, இப்படி அனைத்தையும் நம்மளை பாட வைத்து தூங்காமையிலிருந்து விழிப்புணர்வுக்கு கொண்டு வருகிறார்கள். நம்ம தூங்கிட்டே இருந்தோம்னா தெய்வம் சொல்றாங்க, அருள் இருக்காங்க, நீ தூக்க உலகத்துல இருந்தீங்கன்னா இது வர வர மிஞ்சி பெரிய உறக்கம் என்னும் தூக்க கலக்கத்தில் தூண்டி விடுவாய். விழிப்புணர்வு ஒன்று இருக்கின்றது என்கின்றேன். அது என்னில் கோடு சூரியன் இல்ல நீங்கா நிலமனும் அழியாத நாடு என்கின்றேன். அது நம்முடைய சொந்த நாடு என்கின்றேன். அவ்வச்சமிலா நாட்டிற்கு உன்னை கூட்டிச் செல்ல மெய் வழியானதும் எமக்கு தெரியும் என்கின்றேன் என்று நமக்கெல்லாம் அறிவித்து தன்னை தொடர் மக்களை எல்லாம் கரம் பிடித்துக் கொண்டு அந்த மெய்வழியில் நடத்தி சென்று முத்திச் செயலில் ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து துணிவுடைமை. துணிவுடைமை என்று பார்த்தோமானால் துணிவு என்பது இந்த மனிதர்களை ஜெயிக்கக்கூடிய துணிவு கிடையாது. இறுதி தருவாயில் அந்த யமனை ஜெயிக்கக்கூடிய துணிவு வேண்டும். அந்த துணிவுக்கு நமக்கு வீர குன்றாக நமது தெய்வம் அவர்கள் நம் அருகில் நின்று நமக்கு துணையாக நின்று நம்மை துணிவுடன் அந்த யமன்மதியிலே கடக்க வைக்கிறார்கள். அப்படி கடக்க வைப்பதால் தான் நாம் அவர்களுடைய திருப்பாதத்தை பற்றி கொண்டு அந்த நீங்கா நிலம் எனும் பொன்னில வளத்தை, பொன்னில நாட்டை, நன்னில நாட்டை, நாம் பிறந்து வந்த அந்த ஜீவ மூலவள நாட்டை சென்று அடைய வைக்கிறார்கள். அந்த இறுதியாகிய சுத்த மாயை என்பது இறைவனின் அந்த பரமாத்மாவின் பிறப்பிடமான அந்த பரமாத்மாவின் திருப்பாதங்கள் தான் சுத்த மாயையாகும். அந்த திருப்பாதத்தை அடைய வைக்கிறதுக்கும் நம்ம தெய்வம் தான் துணையா நின்று நமக்கு வந்து இந்த அவ்வளவு இதையும் கொடுத்து இந்த ஏழு அமானிதங்களையும் கொடுத்து சுத்த மாயையின் பிறப்பிடமான என்னுடைய பாதத்தை வந்து அடைஞ்சுக்கோன்னு சொல்லி தன் மக்களை அனைவரையும் அணைத்துக் கொள்கிறார்கள். இப்படியாக நமக்கு அமானிதங்களை நமக்கு அருளி அதை வந்து எப்படி செலவழிக்கன்னு தெரியாம இருந்த நமக்கு எல்லாம் அதை செலவழிக்கும் வழிமுறையும் கொடுத்து அந்த கடனை அடக்கி வச்சு கடனை வந்து அடைக்க வைத்து நம்மை முத்துச்சீலில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பொதுவா நம்ம உலகத்துல பிறந்து வந்தோம்னா நாம எப்படி இருக்கிறோம், ஆனா இந்த அமானிதத்தை பத்தி தெரிஞ்சு இருக்கிறோமா, எதற்காக வந்தோமாங்கிறது வந்து தெரியாத நிலையில தான் உலகத்துல இருக்கோங்கிறது தான் தெய்வம் அவர்கள் இந்த மண்ணிலே நீ சிரஞ்சீவி பட்டம் பெற வந்தவன், இங்கே வந்தவன் வந்ததன் பின் எவனவன் பேச்சையோ கேட்டு அற்ப பட்டம் பெற அவசையிட்டு அலைகின்றாய். நீ கணக்கற்ற கிரணோதய உலகம் புகுந்து ஆள வந்தவன், இங்கே வந்ததன் பின் அதை விட்டுவிட்டு இருள் நிறைந்த சழக்கத்தளியொரு புழக்கத்தில் புழங்கி இருளுற்ற உலகில் புகுந்து ஆள புகுந்து கொண்டிருக்கிறாய். உஜார் ஜாக்கிரதை, நீ நித்தியனாவதற்கு வந்தவன், அனித்தியனாவதற்கே இடைக்கட்டி கொண்டு அலைகிறாய். தேவ சிரேஷ்டனாவதற்காக வந்தவன், ஆனால் அதை தள்ளி வைத்து விட்டு இதெல்லாம் நம்மாலே முடியுமா என்று வார்த்தை விளம்பிக் கொண்டு அறிந்த யோக்கியர்களை போய் திரியும் அறியாத குருக்கள்மார்களை நம்பி உசும்பை பின்பற்றி அலைகின்றாய். நீ சர்வ கலை கலாநிதி ஜீவ சர்வ கலைகள் பெற்ற வாழ்வை பெற வந்தவன், ஆனால் நீ உன் தூலத்துக்கு ஜீவன் அளித்த நாளாகிய முன்னால் மார்தட்டி சாட்சி வைத்து நானாச்சுதுவார் என்று வந்தவன். இங்கே வந்ததன் பின் நான் கொடுத்த மெய்யை கொடுத்து விட்டு பொய்யை பெற்றுக்கொண்டு அழைகிறாய். அந்த பொய்யை வைத்துக் கொண்டு அப்பொருளை நீ சர்வ கவலை தருத்திரிய அழகை தெய்வத்தை பெறுவதற்காக அலைகிறாய். நீ யமன்பதி கடந்து வீர குன்றேறி நிற்க வந்தவன், ஆனா தூவ குளிப்பிலே பேடித்தனத்தை பாதுகாக்கிறவனாய் இருக்கிறாய் என்று கூவி நம்ம மக்கள் எல்லோரையும், நம்ம மட்டும் இல்ல உலக மக்கள் அனைவரையுமே அவங்க என்னைக்கு அவங்க அந்த பாசுபத கங்கணம் பெற்றாங்களோ அன்னைக்குல இருந்தே கூவி கூவி அழைத்து கொண்டிருக்கிறார்கள். இதோட நீ எப்படி இருக்கிறோங்கிற இதை சொன்னதோட விட்டு விடாம அதுக்கு உபாயத்தை அவங்க சொல்றாங்க. அழியாத ஜீவேசத்தகை வாழ்வில் உன்னை ஏற்றி வைக்கவே நாம் வந்திருக்கிறோம். தெய்வமே, அவங்க இத மாதிரி சொல்ல அந்த உலகத்துல அவங்கள தவிர எந்த குரலாவது நம்ம கேட்க முடியுமா? இதற்காக நீ என் சொல் புரளாதவனா ஆகிவிட்டால் போதும், மெய்யாக மெய்யாகவே இதை நான் ஆக்கி விடுவேன் என்று கூறுகிறார்களே, இதை கூறுகிறவர்கள் சாதாரணமானவர்களா இருக்க முடியுமா? கொஞ்சமாவது நம்ம வந்து இந்த மனித குலங்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். நாமா இருந்தாலும் சரி, அதை பெற்றவங்களா இருந்தாலும் சரி, அவங்க சொல்ற ஒவ்வொரு திருவாக்கியத்தையும் நம்ம சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கணும். கட்டாயமாக அது வந்து நம்ம எல்லாரும் செய்ய வேண்டியது. அவங்க என்ன சொல்றாங்க, அது சொல்றது யாருன்னு சொல்றதுதான் சர்வ உலகத்துக்கும் சர்வ மதங்களுக்கும் சர்வ கலைகளுக்கும் சர்வ வேதங்களுக்கும் சர்வ வேதாந்தங்களுக்கும் சர்வ மூல மந்திர நிரூபிய தாயகம் வந்து கூவிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தினம் அந்த ஒளி நாடால ஒலித்துக் கொண்டிருக்கிறார்களே, கூவிக்கொண்டிருக்கிறார்களே, அது நம் செவியில் பட்டு அந்த நிமிடமே உடம்பெல்லாம் அப்படியே மயிர்கூச்செறியுது. அதை கொஞ்சமாவது நினைச்சு பார்க்க வேண்டாமா? இப்படி யாரு எந்த எந்த அந்த ஆதி பிதாவே வந்து கூவிக்கொண்டிருக்கிற நேரத்துல நாம பிறந்து வந்திருக்கிறோம், அவங்க அவதரித்து வந்த தருணத்துல நாம பிறந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம ஒரு இது நினைச்சாவே சிந்திச்சாவே போதுமே. அவங்க எளிமையா நம்மளை வந்து அவங்க இறக்கத்தால அந்த முத்திச்சீலை அடைய வச்சிருவாங்களே. இப்படியெல்லாம் நமக்கு அந்த ஏழு வித அமானிதங்களையும் கொடுத்து இந்த நித்திய வாழ்வை நமக்கு எளிமையாக அடைய வைக்கிற அந்த தெய்வம் அவர்கள் இன்று விண்மதி மாதம் சிவகாசி வேதமோதும் பாடசாலையில் மெய்வழி கமலகாந்தி அனந்தர், மெய்வழி கமலக்கண்ண அனந்தகி புதல்வி சாலை விண்மதியின் குடும்பத்தினருக்கு இந்த அரிய பாக்கியத்தை அளித்துள்ளார்கள். மெய்வழி கமலகாந்தி அனந்தர் எங்க அப்பாவை பத்தி சொல்லணும்னா, மதுரையில அப்பா கிட்டத்தட்ட அப்பா கடை வந்து அந்த மெயின் பஜார்ல தான் இருந்தது, ராஜாஜி பார்க் பக்கம். அங்கெல்லாம் நடந்தப்ப வந்து ஒரு மதத்தினர் வந்து பொய்யா பார்வையிட்டவர்கள், ஊனமுட்டவர்கள் இவங்களையெல்லாம் நாங்க பார்க்க வச்சிடுறோம், ஆஹ் ஊனமுட்டவர்கள் நடக்க வச்சிடறோம் இப்படி எல்லாம் வேஷம் போட்டு பெரிய மீட்டிங் ஆயிரக்கணக்கா ஆயுத கூறதெல்லாம் நடத்திட்டு இருக்கும்போது அப் அது அவங்க ஆளுகளே நேர நின்று ஊனமுற்றவர்களா பார்வையற்றவர்களா நடிச்சு அவங்களே அதை மாத்திக்கிட்டு அந்த மாதிரி நாடகம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்பா வந்து உண்மையா ஊனமுற்ற ஒரு ஆளை கூப்பிட்டு, இதோட அப்பாவுக்கு துணையா இருந்தது மெய்வழி செவ்வேலந்தர், மெய்வழி லீலாவதி அனந்தர் சித்தப்பா, ரெண்டு பேரும் எனக்கு சித்தப்பா வேணும். மூணு பேரும் சேர்ந்து உண்மையா ஊனமுற்ற ஆளை கூட்டிட்டு போய் ஸ்டேஜிலேயே ஏற்றி நீ இவங்கள நடக்க வச்சிருங்க அப்படிங்கும்போது அவங்க இல்ல இல்ல நீங்க போங்கன்னா விடல. மூணு பேரும் சேர்ந்து ஸ்டேஜிலே இருந்து நீ நடக்க வச்சே ஆகணும், இங்க மீட்டிங் நடந்தா, இல்ல நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறேன், இங்க வச்சு நீங்க வந்து இந்த இது நடத்தக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லி அங்க கலாட்டா பண்ணி எல்லாம் வந்து போலீஸ் எல்லாம் வந்து கடைசி போலீஸே எழுதி வந்தாங்களாம். அவர் சொன்ன மாதிரி நடக்க வைங்க, இல்லைன்னா இந்த இடத்துல அவர் அதை தான் கேட்கிறார், நீங்க மீட்டிங் நடத்தக்கூடாது, அவர் கடப்பக்கமா இருக்கு, இங்க நீங்க இந்த மீட்டிங் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயே எழுதி வாங்கினது. இதெல்லாம் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் மதுரையில வந்து அப்பா நெய்வழி சிவேலந்தர், நெய்வழி லீலாதேந்தர் சித்தப்பா அவங்கெல்லாம் நிறைய நடத்தியிருக்காங்க. இந்த நிகழ்வு எல்லாம் உடனே நம்ம குருபிரானுக்கு இது மதுரை பிள்ளைங்க வழியா போயிடும். அப்ப தெய்வம் வந்து நாங்க மதுரையில இருந்து போகும்போதெல்லாம் அப்பாவின் தோலை தடவி கொடுத்து மதுரையிலிருந்து என்னுடைய வலதுகரம் வந்திருக்கு.
அப்படின்னு சொல்லி தெய்வம் வந்து பழப்பிரசாதம் கொடுப்பாங்க. இப்பேற்பட்ட பாக்கியத்தை பெற்றவங்க எங்க அப்பா. அடுத்து இந்த இடத்துல என்னுடைய கணவர் சாலை அகஸ்தியன் பத்தி நான் கட்டாயம் கட்டாயம் சொல்லியே ஆகணும். அவங்க இந்த இதுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்து தெய்வத்து மேல அவ்வளவு தூரம் பக்தியா இருந்து வந்தவங்க. ஒரு முறை அம்மா நாங்க எல்லாம் சாலை போகும்போது மெய்வழி பனிமதி நாச்சியாரை பார்க்கும்போது அம்மா சில நிகழ்ச்சிகள்னால ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும் போதெல்லாம் பனிமதி நாச்சியார் எங்க கணவருடைய கரத்தை பிடிச்சு, இது தெய்வம் அவர்கள் பிள்ளைய உனக்கு மருமகனா இல்ல மகனா கொடுத்திருக்காங்க, இந்த மகன் உனக்கு உறுதுணையா கடைசி வரை இருப்பாங்கன்னு சொல்ல அப்படி தேற்றிய அம்மாவை தேற்றினாங்க. அப்படி மெய்வழி நம்ம பெரியம்மா பனிமதி நாச்சியாரிடம் ஆசி பெற்ற எனது கணவர் அவர்கள் மெய்வழியில் தொடர்ந்தே இருந்து இறுதி வரை எப்பனாலும் பிள்ளைங்க நைட்டு படுக்க போனாலும் உடனே சிக்ஸ்டீன் டைம்ஸ் மூலமந்திரம் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறவங்க அவங்க. அத மாதிரி வந்து எப்போதும் மூலமந்திரம் சொல்லிட்டு தான் கொடுப்பாங்க. மெய்ப்பொருள் பா அடைக்கல பாப்பாடல் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த இறுதி தருவாயில வந்து அந்த மூணு மணிக்கு எந்திரிச்சு என்னைய நீ மெய்ப்பொருள் அடைக்கலப்பா பாடு அப்படின்னு சொன்னாங்க. பாடிக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே இறைவன் நம்ம தெய்வத்தின் திருப்பாதத்தை பற்றிக்கிட்டாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு இதை வந்து நம்ம நேர்ல பார்த்தவங்க அது வந்து வார்த்தைகளால சொல்லவே முடியாது. எந்த வித வாதையும் இல்லாம அவ்வளவு அழகா பண்ண முடி தூங்கின மாதிரியே அப்படி தெய்வ திருப்பாதத்தை பற்றிட்டாங்க. அப்புறமும் நம்ம பிள்ளைங்க எல்லாரும் இருந்து அன்னைக்கு வந்து உதவி பண்ணி கூட இருந்து அவங்க சொந்த பந்தம் யாருமே அவங்கள தொட விடாம அழுக விடாம யாரும் அவங்களுக்கு அவ்வளவு துணையா இருந்து அவங்கள இறுதி வரை அவ்வளவு துணையா ஒரு பெரிய பாதுகாப்பு வளையமா நின்று அன்னைக்கு அது வந்து தெய்வத்தினுடைய அருள்னு தான் சொல்ல முடியும். அவங்க நடத்துறாங்க நம்மள, அவங்க அவங்கள நினைவுல வச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க எப்படியெல்லாம் நடத்துறாங்க அதிசயத்தைங்கிறது உணர்வு பூர்வமா ரொம்ப நம்ம எல்லா நான் மட்டும் இல்ல எல்லாருமே கட்டாயமா அவங்கவுங்க வாழ்க்கையில உணர முடியும். இருந்து நடந்து சாலையம்பதியிலிருந்து அவங்களுக்கு தீர்த்தம் கொடுத்து அவங்களை அறந்து விட்டு அந்த அழைத்து சென்ற அந்த அவர்களுடைய திருப்பாதத்தை, நமது தெய்வம் அவர்கள் திருப்பாதத்தை, கமலபாதத்தை, ஆதியே அந்தமே அருமையான அருட்கடலே ஐயனே அகண்டமற்ற ஜோதியே சொரூபமே சுகத்தை காட்டும் சுத்தனே சித்தனே சுயமேற் பொங்கும் பாதியே பரமனே பாரின் மீது பழம்போக சுந்தரமாய் எழுந்து வந்த நீதியே என்னுடைய பிறவி நீக்கும் நிச்சயமே நின் திருவடிக்கே சரண் என்றேனே என்று தொழுது அவர்களை வணங்கி, மற்றும் நம் குருச்சேத்திரத்திலிருந்து நமது ஜீவப்பிறவியர்கள் நம் தெய்வ புகழையும் தெய்வத்தின் வல்லமையும் பற்றி பேச வந்திருக்கிறார்கள். அந்த முத்தி பேரர்களை கேட்டு செவிமடுத்து ஜீவனுக்கு உணவாக ஏற்றுக்கொண்டு வயிற்றுக்கும் பசியாறி செல்லும்படி அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம்.